வணக்கம். உலகெங்கிலும் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் ஜோதிட ஞானிகளே. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதை ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் நவகோள்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக. கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. எனவே ஜோதிடத்தின் உடைய ஆழம் கடல் ஆழம் அனைத்தையும் அறிந்தவர்கள் பலரும் இல்லை, சிலரும் இல்லை. எனவே இந்த பதிவில் ஜோதிடத்தின் ஒரு சூட்சுமங்களின் அறிமுகமாக நாம் இந்த ஜோதிடத்தில் ஒரு சில பகுதிகளை நாம் இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டுள்ளோம். எனவே ஜோதிடத்தில் அனைத்தையும் அறிந்தவர்கள் சிலரும் இலர். 100 ஆண்டுகளை கடந்தவர்களும் இந்த வடமொழியில் உள்ள மூல நூல்களிலிருந்து காப்பி அடித்து அல்லது அதனுடைய பிரதிகளை எடுத்து அதனை பின்பற்றி வருகிறது அனைவரும் அறிந்தது. எனவே கடந்த காலங்களில் நாம் பார்த்த திருமண பொருத்தங்களில் திருமணங்கள் பற்றிய ஒரு பதிவுகளை நாம் பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் திருமணம் என்ற ஒரு சூட்சமத்தில் திருமண பொருத்தங்கள், திருமண தகவல் மையங்கள், வரதட்சணை, வேலைவாய்ப்பு, விலைவாசி, பொருளாதாரம், கல்வி, தொழில் நிறுவனங்கள், விவாகரத்து வழக்குகள், மேற்கத்திய நாகரிகம், ஆடம்பரம் அனைத்தையும் உள்ளடக்கியது. ஏனெனில் இந்த திருமண பொருத்தம் ஆரம்ப நிலையில் நம்மளுடைய மகளிர் பத்திரிகைகளில் சிறு வயது பிராயத்திலேயே இந்த விஷயங்களை நான் பிரசுரிப்பிற்காக முயற்சி செய்தேன். ஆனால் பயனளிக்கவில்லை. வரதட்சணை என்றதும் வேலைவாய்ப்பு, விலைவாசி, பொருளாதாரம் அனைத்தும் உள்ளடக்கியதே இந்த திருமண தகவல் மையங்கள் மற்றும் திருமண பொருத்தங்கள். வாணிக ரீதியாக லட்சக்கணக்கில் மேலும் திருமணங்கள் கல்வி மற்றும் தொழில் நிறுவனங்களில் நிர்ணயிக்கப்படுகிறதா? அதிகரித்து வரும் விவாகரத்து வழக்குகளும் மேற்கத்திய நாகரிகம் ஆடம்பரமே இதற்கு உதாரணம் ஆகும். இளம் தலைமுறையினருக்கு சரியான ஒரு வழிகாட்டல்கள் இன்மையே இதற்கு காரணமா என கேள்வி அனைவர் மனதிலும் எழும். எனவே இந்த வகையில் நாம் திருமண பொருத்தங்கள் மற்றும் திருமண தகவல் மையங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. மிகப்பெரிய பொருளாதார நிலைமையில் உள்ளவர்கள் உடைய நேர்காணலில் திருமண வரன்களை அறிமுகப்படுத்துவது அனைவரும் அறிந்தது. இதில் பொருளாதாரம்தான் மிகவும் பிரதானமாக அங்கம் வகிக்கிறது. எனவே விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம், இதில் நம்முடைய அடிப்படையான பொருள் ஈட்டலே பிரதானமாக விளங்குகிறது. அதிலும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு இடங்களிலும் ஒழுக்கம் அல்லது பொருளீட்டலில் குறுக்கு வழிகள், சொத்துரிமைகளும் இதில் ஒரு அங்கமாக விளங்குகிறதா என கேள்வி எழும். அனைத்து இடங்களிலும் ஒதுக்கீடுகள், எனவே ஒருவருக்கொருவர் ஏற்றத்தாழ்வுகள், பண மதிப்பு இழப்பு அல்லது பண மதிப்பு இன்மை, இவர்களுக்கு அடிப்படை காரணங்களும் சுயநலமா அல்லது விழிப்புணர்ச்சி அற்ற நிலையா என சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அனைவரும் உள்ளோம். எனவே கடைசி இடத்தில்தான் இந்த திருமண பொருத்தம் என்பது பிரச்சனைக்கே வரும். ஆரம்ப காலத்தில் அவரவர்களுடைய பொருளாதார நிலைமைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுடைய பொருளாதாரத்தையே முன்னிறுத்தி அவர்களுடைய திருமண நிகழ்வுகளை அவரவர்கள் முடிவு செய்கிறார்கள். ஆனால் கடைசி இடத்தில் இந்த ஜோதிடரும் ஜோதிட திருமண பொருத்தங்களையும் ஒரு குறையாகவோ அல்லது ஜோதிட பொருத்தங்களை காரணமாக கூறி தட்டி கழித்து விடுவார்கள். எனவே பொருளாதாரமே இதில் பிரதானமாக விளங்குகிறது. தற்கால இளம் தலைமுறையினர் மற்றும் இந்த நூற்றாண்டு, அதாவது ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசங்கள் எனவும் கூறலாம், நூற்றாண்டுகளை கடந்த விஷயங்கள். எனவே இந்த வகையில் நான் பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் அரசியல், ஜாதி, மதம், இனம், மொழி, ஜனநாயகம், இதில் வழிகாட்டல்கள், அரசியலமைப்பு சட்டங்கள், வாக்குரிமை, இலவசங்கள், விழிப்புணர்வு சிந்தனைக்காக விழிப்புணர்வு இன்மையா அல்லது வழிகாட்டல்கள் சரியாக இல்லையா என கேள்வி எழும். எனவே இந்த தலைப்புகளிலெல்லாம் நான் சிறு வயது பிராயத்திலே இருந்தே எனக்கு ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் அல்லது வாய்ப்பு அமையாது. எனவே இந்த திருமண பொருத்தங்களில் இதில் நாம் பிரஸ்தரிப்பதற்கு காரணம், ஒருவர் மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த திருமணம் பொருத்தம் என்பது முக்கியமானதாகும். ஒருவருக்கு வரக்கூடிய பார்ட்னர் அல்லது மனைவி அல்லது லைஃப் பார்ட்னர் என்பது சிறந்து விளங்கினால் அவர் மனிதன் மேலே உச்சாணி கொம்பிற்கு வர முடியும். பல கடந்த காலங்களில் சாதனையாளர்கள் அனைவரும் இதையே குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.